Friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான பீன்ஸ் கறி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் பீன்ஸ் எடுத்து கட் பண்ணி தண்ணியில் வந்து ஊற போட்டு வச்சுருக்கேங்க. பிறகு வந்து நம்ம அலசிட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணணும். பெரிய சைஸு வெங்காயம் வந்து நான் நல்லா வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பத்து பல்லு பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். சின்ன பல்லு பூண்டு இருந்தால பத்து பல்லு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய பல்லு எடுத்துக்கிறது இருந்தாலும் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு புதினா இலை வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்துட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம கிரேவி செய்கிறதுக்காக மண் கடாய் ஒன்று வச்சுருக்கேங்க. இது நல்லா வந்து சூடுபடுத்திக்கலாம். பாருங்க, இப்போ வந்து கடாய் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். கடலை எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் கோகோனட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆயில் நல்லா வந்து சூடாயிட்டு வரட்டும். பாருங்கள், ஆயில் நல்லா வந்து சூடாயிட்டு வந்துருச்சு. இப்போ ஒரு பட்டியை வந்து நான் ரெண்டாக வந்து உடச்சி வச்சுருக்கேங்க. அதை வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ளேவருக்காக. இப்போ இது கூடவே ரெண்டு கிராம்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. மீடியமான ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம டைரெக்டாக அப்படியே வந்து நம்ம சேர்த்து அரைச்சி இருக்கிறதுனால மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது ஒரு டூ மினிட்ஸ் வந்து நம்ம இதை வதக்கி விட்டுக்கலாம். அதுக்குள்ளார ஒரு பெரிய சைஸு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் பேஸ்ட் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்க, இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. எப்போவுமே வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் மிளகாய் தூள் வந்து சேர்த்திங்களான்னா அந்த பச்சை வாடை இல்லாமல் நமக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட் வந்து கிடைக்கும். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு ஃப்ளேவருக்காக நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இது எல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்கள், ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். ஓரளவுக்கு இந்த பச்சை வாடெல்லாம் நல்லா போயிட்டு நல்லா வாசமாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸை வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க.
சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மசாலாவிலேயே ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் இந்த மசாலாவோட இந்த பீன்ஸ் வந்து நல்லா கலந்து வரும். ஒரு மூணு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கினாலே போதுங்க. பாருங்க, ஒரு மூணு நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது கூடவே நான் மிக்சி ஜாரை அலசிட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பீன்ஸ் வந்து ஒரு அளவுக்கு நல்லா வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு நல்லா வெந்து வரணும். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் ஒன்று உப்பு சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நமக்கு குறைவாக இருந்ததுன்னா பிறகு நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கொதிச்சு வரும்போது அந்த கிரேவியோட பக்குவம் வந்து கொஞ்சம் குறைஞ்சி வரும். தண்ணியோட அளவு வந்து கொஞ்சம் குறைஞ்சி வருங்க. அப்போ வந்து உப்பு கரிச்ச மாதிரி ஆகிடும். அதனால நமக்கு குறைவாக இருந்ததுன்னா மட்டும் நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு மீடியமான ஹீட்டில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் நம்ம கழித்து பார்க்கலாம். ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் வந்து எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இது போல் தயிர் வந்து ஆட் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து நமக்கு பீன்ஸ் கறி வந்து நமக்கு கிடைக்குங்க. அதனால நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் இதை நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். திரும்பவும் மீடியமான ஹீட்டில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்க விடலாங்க. கொதிக்க விட்ட பிறகு நம்ம பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியான பீன்ஸ் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை பார்த்தீங்களான்னா சப்பாத்தி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியான பீன்ஸ் குழம்பு வித்தியாசமான முறையில் நம்ம செய்து முடிச்சிருக்கோம். ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இப்போ ஒரு சப்பாத்தி சாப்பிட்றவங்க கூட மூணு நாலு சப்பாத்தி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சமாக நம்ம குழம்பு எடுத்து சாப்பிட்டாலும் இன்னுமே வந்து சாப்பிட்ணும் போல் அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க.
ரொம்பவே டேஸ்டியான இந்த பீன்ஸ் குழம்பு ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் Sandhya kutty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.